வணக்கம். நம்ம puliyampatti ஜங்ஷன்ல இருந்து வெறும் எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லங்க ஸ்ரீ வேலா கார்டன்ல பாத்தீங்கன்னா ஒரு two B H K அழகான house ரெடி டு மூவ் ஸ்டேட்ல இந்த வீடியோல நம்ம சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த ஃபுல் வீடியோல இந்த two B H K ஹவுஸை பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸ் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வீடியோல நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டே டியூன்டா இருங்க. நான் உங்களால் தான் sathish ventures இருந்து. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம puliyampatti ஜங்ஷன்ல இருந்து டுவர்ட்ஸ் மேட்டுப்பாளையம் ரோடுங்க. puliyampatti ஜங்ஷன்ல இருந்து கரெக்டா எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். ஆன் ரோட் ப்ராஜெக்ட், மெயின் ரோட்டுக்கு மேலேயே தாங்க லொக்கேட் ஆயிருக்கு இந்த வீடு. ஸோ மொத்தம் மூணு வீடு லைனா சேலுக்கு வந்திருக்கு. மூணுமே ஒரே டிசைன்ல ஒரே கன்ஸ்ட்ரக்ஷன்ல two B H K வீடு தான். இந்த two B H K வீடோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு சென்ட் லேண்ட் ஏரியாங்க. ஆயிரத்தி நூறு square feet built up area, east facing ஹவுஸுங்க. நல்லா முப்பது அடி ரோடுக்கு மேலேயே தான் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ போர் இருக்குது, டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க, சம்புமே இருக்குது. வீடை சுத்தியுமே காம்பவுண்ட் வால் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீட்டோடைய அவுட்டர் எலிவேஷன் பாருங்களேன், எவ்வளோ அழகா கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஆரஞ்சு வித் கிரே ஃபினிஷிங்ல நல்ல ஒரு பிரைட்டான டெக்ஸ்டர் டோன்ல கலர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் வால் எல்லாமே நம்மளுக்கு டெக்ஸ்டர் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வெளியவே லேயர் ஒர்க்கு, சன்ஷேட் எல்லாமே போட்டு பண்ணியிருக்காங்க. மேல டெராஸ்ல வந்துட்டு எம்எஸ் கிரில்ல ஹேண்டில்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஒரு விக்கெட் கேட் வந்துட்டு கொடுத்து அதுக்கு லெஃப்ட் சைட்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேயர் ஒர்க் எல்லாமே பண்ணி டைல்ஸ் ஒரு ஆறு அடி டைல்ஸ் போட்டு வாலோடைய காம்பவுண்ட் வால்ல வந்துட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ சொன்ன மாதிரி வீட்டோட அவுட்டர் எலிவேஷனோட கலரே ரொம்ப அட்ராக்டிவா இருக்குங்க. ஆரஞ்சு வித் கிரே ஃபினிஷிங்ல கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுக்குள்ள போய் என்னெல்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம். உள்ள என்ட்ரு ஆனோம்னா இந்த வீட்டோடைய மிகப்பெரிய பிளஸ் அதோட போர்ட்டிகோ தாங்க. போர்ட்டிகோவோட பாதி அளவுக்கு தான் சன்ஷேட் வந்துட்டு இறக்கியிருக்காங்க. ஸோ இங்க ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. தாராளமா ரெண்டுல இருந்து மூணு வண்டி உங்களால தாராளமா நிப்பாட்டிக்க முடியும். டூ வீலருமே உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நிப்பாட்டிக்கலாங்க. ஸோ போர்ட்டிகோலேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா போர் வந்துட்டு வந்துருது, சம்ப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரைட் சைட்ல ஒரு சின்ன கார்டன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ இந்த வீடியோல நீங்க பாத்துட்டு இருப்பீங்கன்னா வீடு வந்துட்டு லைட்டா கிளீனா இல்லாத மாதிரி இருக்குங்க. நீங்க ஒன்ஸ் இங்க வீடு உங்களுக்கு பிடிச்சி நீங்க புக் பண்ணிட்டீங்கன்னா ஒயிட் வாஷ் எல்லாமே கம்ப்ளீட்டா பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல கிளீனிங் ஒர்க் எல்லாமே நீட்டா பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ள என்ட்ரு ஆனோம்னா லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா ஒரு ஓப்பன் ஸ்டேகேஸ், ஓப்பன் டெராஸ் வந்துட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் ஒரு அவுட்டர் ரெஸ்ட் ரூமே கொடுத்துருக்காங்க. நீங்க வெளியே போயிட்டு நல்லதுக்கோ கெட்டதுக்கோ போயிட்டு வந்தீங்கன்னா உங்களால ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வீட்டுக்குள்ள போயிட முடியுங்க. ஸோ இந்த வீட்டோடைய மெயின் டோர் என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி கீழே ரெண்டு ஸ்டெப்ஸ் போட்டு நல்லா ரேம்ப் மாதிரி ஏத்தி இருக்காங்க. கிரானைட்ல வந்துட்டு மவுத் எல்லாமே க்ளோஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட மெயின் டோரே அது இன்னொரு பெரிய பிளஸ்ங்க. வீட்டோட டோர் ஹேண்டிலா இருக்கட்டும், மெயின் டோர் எல்லாமே டீக்ல பண்ணி பாலிஷ் எல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள என்டர் ஆனோம்னா பதினொன்னுக்கு பதினேழுன்ற சைஸ்ல நல்ல ஒரு தாராளமான ஸ்பேஷியஸான லிவிங் ரூம்ங்க. இந்த லிவிங் ரூம்ல உங்களுக்கு ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு ஃப்ளோர்ல வேர் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் பாத்தீங்கன்னா தாராளமான விண்டோஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. முன்னாடி எம்எஸ் கிரில் எல்லாமே போட்டு ஸோ தேவையான அளவுக்கு நம்மளுக்கு டிவி ப்ரொவிஷனா இருக்கட்டும், night lamp provision, fan provision, fan unit, தேவையான அளவுக்கு சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. நீங்க இந்த வீடை வாங்கி உள்ள வந்தீங்கனாலுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிவி கேபினெட் உங்களால செட் பண்ணிக்க முடியுங்க.
இப்படி எல்லாமே கொடுத்து நம்மளோட இந்த லிவிங் ரூமை ரொம்ப சூப்பரா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட கிச்சன் போய் பார்க்கலாம். நம்ம லிவிங் ஏரியால இருந்து அப்படியே ரைட் சைடு உள்ள வந்தோம்னா பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல தாராளமான கிச்சன் கம் டைனிங் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நம்ம போர்ட்டிகோல நான் ஒரு பெரிய பிளஸ்ன்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி நம்ம கிச்சன் கம் டைனிங்குமே ஒரு பெரிய பிளஸ்ங்க. ஏன்னா 2bhk வீட்டுல இவ்வளவு தாராளமான கிச்சன் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம், நிறைய வீட்டுல பார்த்துருக்க முடியாது. ஸோ இந்த கிச்சன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேபிள் டாப் எல்லாமே கிரானைட்ல ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி டேபிள் டாப்ல இருந்து மேல ஒரு ஏழு அடிக்கு டைல்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. டைல்ஸோட கலர் காம்பினேஷன் ரொம்ப ரைட்டான கலர் காம்பினேஷன்ல சின்ன ஸ்கொயர் டைல்ஸ் மட்டும் போட்டு உங்களுக்கு எல்லாமே ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேயுமே உங்களுக்கு தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் யூனிட்டா இருக்கட்டும், ஃப்ரிட்ஜ் யூனிட் ப்ரொவிஷனு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கபோர்ட் ஒர்க் மட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க உள்ள வந்தீங்கனாலுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடர்னாரி கிச்சனா உங்களால மட்டும் மாத்திக்க முடியுங்க. ஜஸ்ட் கபோர்டு வாங்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்டீரியர் டிசைன் பண்ணீங்கன்னா போதும். ஸோ கிச்சனு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வாஸ்து பிரகாரம் பக்காவா பில்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு தாராளமான கிச்சன் ஸ்பேஸ். அடுத்து இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்க்கு அப்படியே ஆப்போசிட்ல தாங்க ஸ்மால் பெட்ரூம் இருக்கு. இங்க ஒரு சின்ன ஸ்பேஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. உள்ள போய் மாஸ்டர் பெட்ரூமோட சைசஸ் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. பத்துக்கு பதினாறு சைஸ்ல இந்த வீட்டோடைய மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதுவே நல்லா தாராளமா இருக்குது. உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலுன்ற சைஸ்ல வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. தேவையான அளவுக்கு உங்களுக்கு ஏசி யூனிட்டா இருக்கட்டும், fan unit, night lamp unit, தேவையான அளவுக்கு சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. மேல ஒரு ஓப்பன் லாஃப்ட் போட்டிருக்காங்க. நீங்க அங்க வந்தீங்கனாலுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வார்ட்ரோபா இருக்கட்டும், இல்ல கபோர்ட் ஒர்க்ஸ்லேயே உங்களால இன்டீரியர் எல்லாமே டிசைன் பண்ணிக்க முடியும். ரைட் சைட்ல ஒரு சின்ன கபோர்டுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அங்க நீங்களுமே டோரா இருக்கட்டும், உட்டன்ல ஏதாச்சும் தனியா ப்ரொவிஷன் பண்ணி இன்டீரியர் உங்களால டிசைன் பண்ணிக்க முடியுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருது. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு பக்காவா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. கீழே ஒண்ணுக்கு ஒண்ணுன்ற சைஸ்ல ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. கீழே இருந்து மேல ஒரு ஏழு அடிக்கு பாத்தீங்கன்னா கிளாசி ஃபினிஷ்ல டைல்ஸ் வந்து ஏத்தி சுத்திலுமே டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. பக்காவா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோடைய ஸ்மால் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. சேம் அதே மாதிரி ரெடிமேட் டோர் வந்து போட்டிருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப்ல டார்க் சாக்லேட் கலர்ல வந்து போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் பத்துக்கு பதினொன்னு சைஸ்ல ஒரு ஸ்மால் பெட்ரூம்ங்க. சேம் அதே டைல்ஸ் தான் வேர் பண்ணியிருக்காங்க. மேல ஒரு ஓப்பன் லாஃப்ட் கான்கிரீட்ல கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடுமே கபோர்டு ஒர்க் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா T V unit, A C unit, night lamp unit and fan எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜூனியர் பெட்ரூம், இந்த ஸ்மால் பெட்ரூமே உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க. இந்த ரெஸ்ட் ரூம்லயும் பாத்தீங்கன்னா சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. கீழ இருந்து மேல ஏழு அடிக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணுன்ற சைஸ்ல கிளாசி ஃபினிஷ்ல டைல்ஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. உள்ள சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா போட்டு இந்த 2bhk வீடை ரொம்ப சூப்பரா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த 2bhk வீடோடைய கம்ப்ளீட் home டூர் வந்துட்டு நீங்க பார்த்திருப்பீங்க. வீடு ரொம்ப சூப்பரா ஃபைனல் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயினான லொகேஷனுங்க, ஆன் ரோட் ப்ராஜெக்ட்னு சொல்லலாம். நம்ம puliyampatti ஜங்ஷன் டுவர்ட்ஸ் மேட்டுப்பாளையம் ரோட்ல வெறும் எட்நூறு மீட்டருங்க. ஜே ஜே நகருக்கு அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீ வேலா கார்டன்ல தான் அது கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆன் ரோட் ப்ராஜெக்ட் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. ஸோ சொன்ன மாதிரி லைன்ல டோட்டலா மூணு வீடு இருக்குங்க. எல்லாமே ஈஸ்ட் ஃபேசிங்ல தான் இருக்குது. இந்த வீட்டோட விலை பாத்தீங்கன்னா ஓனர் ஐம்பத்தொன்பது லட்ச ரூபா ஆஃபர் பண்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காரு. ஸோ யாருக்கெல்லாம் இந்த வீடை பத்தின மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுமோ டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி.